உண்மைதான், முதல்வர் சொன்னது 100க்கு 100 உண்மை. திராவிட முன்னேற்ற கழகம் பொதுமக்களுக்காக தாராளமான திட்டங்களை, நிறைய திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறது. எனவே பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். இன்னும் சொன்ன போனால் எடப்பாடி அவர்கள் எல்லா தேர்தலுக்கும் இப்படி தான் சொல்லிகிட்டே இருக்கிறார், மகா கூட்டணி மகா கூட்டணின்னு. ஒரு நாளும் மகா கூட்டணி அவருக்கு அமையவே இல்லை. ஆனால் முதல்வர் சொன்னது மிகவும் சரியான பதில். அதாவது ஒரு முன்னாள் முதல்வர், இன்றைய எதிர்கட்சி தலைவர் இவ்வளவு தரந்தாழ்ந்து ஒரு அரசியலுக்கு செல்லக்கூடாது. என்னவென்றால் வெற்றி கழகத்தினுடைய கொடியை அதிமுக தொண்டர் வைத்து பிடிக்க ஏற்பாடு செய்து இவ்வளவு ஒரு தரந்தாழ்ந்த அரசியலை செய்கிறார்.
அது நிதர்சனமான உண்மைதான். எவ்வளோ கூட்டணி அமைச்சாலும் சரி, Dmk அலைன்ஸை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு விஜய் என்ன அரசியல் பண்ணுறாரு, Dmk என்ன அரசியல் பண்ணுதுன்னு நல்லா தெரியும். ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவங்க அடிமை அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால Dmk தான் சாலிடாக 2026 எலெக்ஷன்லேயும் ஜெயிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம்கே எவ்வளோ பெரிய கூட்டணி அமைச்சாலும் அவங்க டிஎம்கேவை வின் பண்ண முடியாதுன்னு சிஎம் சார் சொன்னது வந்து 100% ரைட்டு தான் நான் சொல்லுவேன்.